எந்த நாய் கடித்தாலும் தடுப்பூசி போடணும். அப்படி தடுப்பூசி போடலை அப்படின்னா ரேபிஸ் நோய் பாதிக்கப்பட்டு உயிர் போகிற அளவுக்கு பிரச்சனை வருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் டைரெக்டாக நாய் கடிக்காமல் வேறு சில விதமாகவும் ரேபிஸ் நோய்ங்கிறது பரவும். இது நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி ஒரு விஷயந்தான் உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் ஒரு பெண் ஒருத்தவங்க பசுமாடு வளர்த்துட்டு வந்திருக்காங்க. எப்பவும் போல் அந்த பசுமாடு சாலையோரமாக மேய்ஞ்சிட்டு திரியிறப்போ ஒரு நாள் தெருநாய் ஒன்று அதை கடிச்சிருச்சு. உடனடியாக கால்நடை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகாமல் அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் பார்க்காம ஒழுங்காக கவனிக்காமல் விட்டதாக சொல்லப்படுது. நாட்கள் போக போக அந்த பசுமாடு ரேபிஸ் நோயால் பாதிக்கப்படுது. இப்போவும் அவங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு புரியாமல் அப்படியே அலட்சியமாக விட ஒரு நாள் அந்த பசுமாட்டுக்கிட்ட இருந்து கறந்த பாலை காய்ச்சாமல் டைரெக்டாக பச்சையாக குடிச்சிருக்காங்க. பாலை காய்ச்சாமல் டைரெக்டாக பச்சையாக குடித்ததுனால மாடுக்கு பாதிக்கப்பட்டிருந்த ரேபிஸ் நோய் அந்த பெண்ணுக்கும் பரவி இருக்கு. அவ்வளவுதான். நாளடைவில் அவங்க உடம்புல சின்ன சின்ன பிரச்சனையாக வந்து அது பெரிய பிரச்சனையாக மாறி கடைசியாக அவங்க அந்த ரேபிஸ் நோயால் இறந்தே போயிட்டாங்க. இது எல்லாமே அறியாமையில் தான் நடந்திருக்கு. முதல்ல பசுவுக்கு நாய் கடிச்சிருக்கும் போதே கால்நடை மருத்துவமனைக்கு கூட்டு போயிட்டு மருத்துவம் பார்த்துருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக பசும்பாலில் நிறைய நுண்ணுயிரிகள் இருக்கும். அது மனுஷங்களுக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய நுண்ணுயிரிகளும் இருக்கும், நல்லது விளைவிக்கக்கூடிய நுண்ணுயிரிகளும் இருக்கும். என்ன இருந்தாலும் பசும்பாலை காய்ச்சாமல் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மருத்துவர்களுடைய அட்வைஸ். அதையும் அவங்க முறையாக ஃபாலோ பண்ணலை. அதற்கு அடுத்தபடியாக அவங்க உடம்புல சின்ன சின்ன பிரச்சனை வந்திருக்கும். ரேபிஸ்க்கான அறிகுறிகள் அவங்களுக்கு தென்பட்டிருக்கும். அப்போனாலும் அவங்க சுதாரிச்சுட்டு மருத்துவமனைக்கு போயிருந்திருக்கலாம். ஆனால் அப்பவும் போகாமல் அப்படியே அலட்சியமாக விட்டதுனால இன்றைக்கி ஒரு உயிர் போயிருக்கு. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்தியா மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் சமீப காலமாக நாய்க்கடிங்கிறது அதிகமாகிக்கிட்டே வருது. இந்த ஒரு பதிவு மூலமாக நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, நாய் கடிச்சா அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருந்தா அவங்கள உடனே மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு முறையான தடுப்பூசி செலுத்தி பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.